தனது பிறந்த நாளுக்கு இங்கிலாந்து மன்னர் சார்லஸ் பரிசாக வழங்கிய கடம்ப மரக்கன்றை பிரதமர் narendramodi தனது அதிகாரப்பூர்வ இல்லத்தில் இன்று நடவு செய்தார். பிரதமர் narendramodi நேற்று முன்தினம் தனது 75வது பிறந்த நாளை கொண்டாடினார். பிறந்த நாளையொட்டி அவருக்கு உலக தலைவர்கள் உட்பட பலர் வாழ்த்து தெரிவித்திருந்தனர். இந்நிலையில் பிரதமரின் பிறந்த நாளை முன்னிட்டு அவருக்கு இங்கிலாந்து மன்னர் சார்லஸ் பிறந்த நாள் பரிசாக கடம்ப மரக்கன்று ஒன்றை அனுப்பி வைத்திருந்தார். இது இரு நாடுகளுக்கும் இடையிலான நட்புறவையும் சுற்றுச்சூழல் நிலைத்தன்மைக்கான பகிரப்பட்ட அர்ப்பணிப்பையும் குறிக்கும் வகையில் வழங்கப்பட்டது. அந்த மரக்கன்றை பிரதமரின் தமது அதிகாரப்பூர்வ இல்லத்தில் பிரதமர் நட்டு வைத்தார். இது தொடர்பான காணொலி காட்சிகள் வெளியாகியுள்ளன. பிரதமர் மோடி கடந்த ஜூலை மாதம் இங்கிலாந்து சென்றபோது சோனோமா மரத்தை மன்னர் சார்லஸுக்கு பரிசாக வழங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் மூலம் பாதுகாப்பு படைகள் இந்தியாவின் வலிமையையும் வல்லமையையும் பாகிஸ்தானுக்கு நிரூபித்திருப்பதாக மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். 1965ஆம் ஆண்டு இந்தியா பாகிஸ்தான் இடையே நடைபெற்ற போரின் 60வது ஆண்டு நிறைவு விழாவையொட்டி புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அவர் கலந்து கொண்டு உரையாற்றினார். நமது பாதுகாப்பு படையினரின் ஒத்துழைப்பு மற்றும் துணிச்சலுடன் நடத்தப்பட்ட இந்த தாக்குதலின் மூலம் இந்தியாவுக்கு மாபெரும் வெற்றி கிடைத்திருப்பதாகவும் இத்தகைய நடவடிக்கையை இந்தியாவிடமிருந்து பாகிஸ்தான் எதிர்பார்க்கவில்லை என்றும் குறிப்பிட்டார். முன்னாள் படை வீரர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் வழங்க மத்திய அரசு உறுதி பூண்டிருப்பதாகவும் கூறினார். குறிப்பாக வீரர்களின் நலன், மரியாதை மற்றும் தாய்நாட்டிற்காக தன்னுயிரை ஈந்த வீரர்களின் குடும்பத்தின் நலனுக்கும் மத்திய அரசு முன்னுரிமை அளித்து வருவதாகவும் ராஜ்நாத் சிங் தெரிவித்தார். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தமது பலவீனத்தை மறைப்பதற்காகவே தேர்தல் ஆணையம் போன்ற அரசியல் அமைப்பு நிறுவனங்கள் மீது குற்றச்சாட்டுகளை முன்வைப்பதாக மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு விமர்சனம் செய்துள்ளார். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நடந்து முடிந்த தேர்தல்களில் அடுத்தடுத்து தோல்வியை சந்தித்த போது தேர்தல் நடைமுறைகளின் மீது ராகுல் காந்தி குற்றம் சாட்டி வருவதாக தெரிவித்தார். பிரதமர் narendramodi யின் சீரிய தலைமையின் கீழ் நாடு குறிப்பிடத்தக்க வளர்ச்சியடைந்திருப்பதையும் கிரண் ரிஜிஜு சுட்டிக்காட்டினார். இந்த தேசமே பிரதமர் narendramodi யின் பக்கம் இருப்பதாகவும் ஏழைகள், விவசாயிகள், பாமர மக்கள் அனைவரும் அவரை தங்கள் தலைவராக ஏற்றுக்கொண்டிருப்பதாகவும் கிரண் ரிஜிஜு குறிப்பிட்டார். தேசிய கல்விக் கொள்கை கல்வி இலக்கணத்தை மாற்றி அமைத்திருப்பதாக ஆளுநர் RN Ravi கூறியுள்ளார். சென்னை தரமணியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், மாற்றத்திற்கான முக்கிய கருவியாக கல்வி திகழ்கிறது என்றார். சமூக, பொருளாதார மற்றும் அரசியல் நீதியை பெறுவதற்கான ஆயுதமாகவும் கல்வி விளங்குவதாகவும் அவர் குறிப்பிட்டார். தொழில்நுட்பம்தான் மாற்றத்திற்கான சக்தி என்று கூறிய அவர், மனிதகுல முன்னேற்றத்திற்காக புதிய தொழில்நுட்பங்கள் பெரிதும் உதவுவதாக தெரிவித்தார். இத்தகைய தொழில்நுட்ப வளர்ச்சியை கருத்தில் கொண்டே ஒரு நாட்டின் வளர்ச்சி தீர்மானிக்கப்படுகிறது என்றும் ஆளுநர் RN Ravi தெரிவித்தார்.
வளர்ச்சித் திட்டங்களை நிறைவேற்றுவதில் தமிழ்நாடு அரசு அக்கறையுடன் செயல்பட்டு வருவதாக முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ஊட்டச்சத்து மிக்க குழந்தைகளை அதிக அளவில் கொண்ட மாநிலமாக தமிழகம் திகழ்வதாகவும் அவர் பெருமிதம் தெரிவித்தார். மாநில அளவிலான வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டத்தில் உரையாற்றிய முதலமைச்சர், தமிழ்நாட்டில் சுய உதவிக் குழுக்கள் சிறப்பாக செயல்பட்டு வருகின்றன என்றார். வளர்ச்சி திட்டங்களை நிறைவேற்றுவதில் அரசு அக்கறையுடன் செயல்பட்டு வருவதாக கூறிய முதலமைச்சர், கிராமப்புறங்களில் 3.38 லட்சம் சுய உதவிக் குழுக்கள் செயல்பட்டு வருவதாக கூறினார். 55.12 லட்சம் பேர் சுய உதவிக் குழுக்களில் உறுப்பினர்களாக உள்ளனர் என்று தெரிவித்த முதலமைச்சர் ஸ்டாலின், 17,500 சிறப்பு சுய உதவிக் குழுக்கள் தமிழ்நாட்டில் செயல்படுவதாகவும் 25 கோடியே 81 லட்சம் ரூபாய் சுழல் நிதி வழங்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டார். சீன மாஸ்டர் சர்வதேச பேட்மிண்டன் போட்டியின் காலிறுதி சுற்றில் இந்திய வீராங்கனை PV சிந்து தோல்வியடைந்தார். சீனாவின் ஷென்சென் நகரில் நடைபெற்ற மகளிர் ஒற்றையர் பிரிவின் காலிறுதி சுற்று ஆட்டத்தில் இந்திய நட்சத்திர வீராங்கனை PV சிந்து, தென்கொரிய வீராங்கனை சே யங் ஆகியோர் மோதினர். இதில் சே யங் 21-14, 21-13 என்ற நேர் செட்டில் வெற்றி பெற்று அரையிறுதிக்கு முன்னேறினார். இதனால் PV சிந்து தொடரிலிருந்து வெளியேறினார்.